நூற்றாண்டு காலமாக தந்தை பெரியார் மீது வைக்கப்படும் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமாக பதிலளிக்கும் நூல். அதனை முதலில் இரண்டு பகுதிகளை பொதுவாகவும் பிறகு என்ன பேர் தனித்தனியே அதனால் அதற்கேற்றாற்போல் ஒரு துணைத்தலைப்பு கொடுத்தும் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக சொற்பொழிவாற்றி வருகிறார். இன்றைக்கு தமிழ் இலக்கியங்கள், திருக்குறள் மற்றும் இந்தி இவை குறித்த தந்தை பெரியாருடைய பார்வை என்ன என்பதை பற்றி ஐயா அவர்கள் பேசவிருக்கிறார். பொதுவாக தந்தை பெரியார் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் பெரும்பகுதி சாரமற்றவையாக இருக்கும். அவர் வேறொரு தருணத்தில் வேறொரு நிகழ்வுக்காக சொன்னதை இன்னொரு இடத்தில் கொண்டு வந்து பொருத்தி அதனை பரப்புவார்கள். குறிப்பாக சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை பற்றி அவர் வைத்த விமர்சனங்கள் அது குறித்து சொன்னதை அப்படியே திருக்குறளுக்கு சொன்னது போல் கொண்டு வந்து அதை இன்னும் தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இலக்கியங்கள் என்பதை பொறுத்தவரை தந்தை பெரியார் அவர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக மொழி இலக்கியம் சார்ந்து மொழி குறித்த தந்தை பெரியாருடைய பார்வை பச்சையப்பன் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஆற்றிய உரை. ஒரு மொழி அப்படின்னா அந்த மொழி வந்து எதுக்கு, அந்த எந்த அடிப்படையில இந்த மொழி வந்து இருக்கணும், எப்படி இந்த மொழி இருக்குது அப்படிங்கிறத விளக்கி பேசியிருப்பார். இது வந்து அந்த உரையில தான் தெளிவாக சொல்லுவார். ஆஹ் இது வந்து இந்த மொழி மேல எங்களுக்கு பற்று வந்து அது வந்து சிவனுடைய ஒரு பக்கத்து டமாரத்திலிருந்து வந்தது அப்படிங்கிறதுனாலயோ, இந்த மொழியை பாடியதால் ஆஹ் சுவர் விலகி வழிவிட்டது என்பதனாலோ, இந்த மொழியை இந்த மொழியில் பாடியதால் ஒரு முதலை உண்ட பாலகன் வந்து திரும்பி வந்துட்டான் அப்படிங்கிறதாவோ இதன் மீது வந்து பற்று வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு வளர்ச்சிக்கான கருவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே அவருடைய பார்வையில் அன்றைக்கு இன்றைக்கு வந்து ஏராளமான அறிவியல் புத்தகங்கள் இருக்கின்றன, அறிவியல் சார்ந்த நூல்கள் இருக்கின்றன. அதுவும் தந்தை பெரியார் வழியில் வந்த ஆய்வு அறிஞர்கள் ஐயா குழந்தைசாமி போன்றவர்கள் ரொம்ப அறிவியல் பூர்வமாக தாங்கள் படித்த அறிவியல் அறிவியல் பூர்வமாக இந்த ஏராளமான சொல்லகராதிகளை புதிய சொற்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு முன்பே தனித்தமிழில் நீ எந்த சொல்லை எடுத்தாலும் அதற்கான ஒரு தனித்தமிழ் பெயரை வைக்க முடியும் என்பதற்கு அதனுடைய வேர்ச்சொல் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிற மொழியில் இல்லாத ஒரு அரும்பெரும் வாய்ப்பு. அதாவது அந்த அடிப்படையில் எந்த ஒன்றை கண்டுபிடித்தாலும் அதை தமிழில் பெயரிட முடியும் என்கிற அந்த இந்த இதெல்லாம் எப்ப வந்தது அப்படின்னா பிற்காலத்தில் தந்தை பெரியாருடைய கடும் விமர்சனத்திற்கு பிறகு பெரியார் வழியில் வந்த தோழர்கள் இதை வந்து இந்த மொழியை வளமையாக்க வேண்டும், அறிவியல் பூர்வமாக்க வேண்டும் என்று வந்த பிறகு நீங்க தந்தை பெரியார் இந்த விமர்சனங்களை வைத்த போது நீங்க வந்து அன்றைக்கு இருந்த இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் கூட சரியாக பதிப்பிக்கப்படாது. அதாவது அவங்களுக்கு தோதான இலக்கியத்தை ஆஹ் ஒரு வகை, இன்னொன்று பழம் பழந்தமிழ் இலக்கியத்தை கூட தங்களுடைய ஆரிய மேன்மைக்கு பயன்படும் விதத்தில் பொருளை எழுதி அதை வந்து புகுத்தி அதை கல்லூரியில புகுத்திட்டு அப்புறம் அந்த கல்லூரியில படிக்கிறதானே திருப்பி வந்து பேராசிரியர் வந்து அடுத்த தலைமுறைக்கு நடத்த போறோம். அப்புறம் அதே அந்த அவங்களுடைய அந்த ஆரிய மேன்மையை ஆரிய அந்த அதை கொண்டதாகவே கொண்டு வந்து பரப்பி கொண்டிருந்தார்கள். அதை விட்டால் பக்தி இலக்கியங்கள். இப்போ நம்ம நாங்கள் படித்த போதே பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் கடவுள் வாழ்த்து முன்னாடி வரும். செய்யுள் அப்படின்னா ஆஹ் அதுலேயும் முதல்ல ஒரு கடவுள் வாழ்த்து வரும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அது எல்லா மதத்தை பற்றி ஒரு ஒரு பாட்டு வரும், அப்படி கொண்டு வருவாங்க. அதுக்கு அடுத்து ஆஹ் திருக்குறள். திருக்குறள் அப்படிங்கிறது திராவிட இயக்கம், இந்த அதாவது திராவிட இயக்க ஆட்சிகள் வந்த பிறகு திருக்குறளை வந்து ரொம்ப கட்டாய பாடமாக, அதுவும் பள்ளி பருவத்தில் ரொம்ப அதை ரொம்ப மனப்பாட பகுதியாக வச்சு படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்நிலை செய்யுள்னு ஏதாவது ரெண்டு காப்பியங்கள் இருக்கும். அதுக்கு பிறகு பல்சுவை பாடல்கள்னு சங்க இலக்கியங்கள்லையோ அதுலையோ இருந்து வரும். அதுக்கப்புறம் பக்தி இலக்கியங்கள் வரும். அதுக்கு பிறகு ரொம்ப அண்மையில் தான் இந்த மறுமலர்ச்சி பாடல்கள் எல்லாம் ஏராளமாக வர தொடங்கின. இந்த நிலையில் தந்தை பெரியார் அவருடைய மொழி இலக்கியம் குறித்த பார்வையை விரிவாக அவர் பதிவு செய்கிறார். அதை ஐயா அவர்கள் உரையாற்றுவார். இன்றைக்கு நம் அதாவது எங்கள் அதாவது எங்களுடைய தலைமுறை முன்னால் இருக்கின்ற ரொம்ப பெரிய சவால் என்ன அப்படின்னா, இன்றைக்கு அன்னைக்கு கூட ஏதோ ஒரு பத்திரிகை வரும், அந்த பத்திரிகையில எழுதுவாங்க, அந்த பத்திரிகையை படிப்பவர்கள்ட்ட போவோம், அந்த பத்திரிகையை படிக்கிறவங்க ஏதாவது ஒரு இடத்துல பேசும்போது அந்த இடத்துல கூட்டத்தை போட்டு நம்ம இன்னொன்று பேசலாம் அப்படிங்கிற நிலையை கடந்து சமூக ஊடகங்களை தொடர்ச்சியா ஏதாவது ஒரு ஒரு சில பகுதியை சில பெரியார் சொன்ன சில பகுதிகளை எடுத்து போட்டு அதுக்கு கீழே வந்து தெளிவா தேதி போட்டுருவாங்க. அவன் போடுற தேதியில பார்த்தீங்கன்னா அந்த தேதியில விடுதலை தொடங்கப்படவே இல்லை, அந்த தேதியெல்லாம் போட்டிருக்காங்க விடுதலைன்னு போட்டு. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பத்திரிகையோட பேர் வேணும், அந்த பத்திரிகை பேர் விடுதலை குடியரசு ஏதோ ஒன்று போடுறது. அப்புறம் அதுக்கப்புறம் அதுல வந்து இந்த தேதியில இருக்கு, அதை ஏன்னா உறுதிப்படுத்துறது அப்படிங்கிறது நீ வந்து அது இல்லைன்னு சொல்லிக்க. அப்புறம் நாங்கள் வந்து அந்த விடுதலை அவன் போட்ட தேதி விடுதலை எடுத்து போட்டு நாலு நாலு விடுதலையும் எடுத்து போட்டு இந்த தேதியில அப்படி இல்லை இந்த இருக்கே நீ வேணா காட்டு அப்படின்னு போட்டுட்டு இருந்தோம். இப்ப என்னன்னா படிக்கிறவங்களே அதாவது இந்த தேர்தல் குறித்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பேசிக்கொண்டதாக டெல்லியில் இருந்து வந்த இந்த அரங்கில் வந்து ஒரு முறை பேசின ஒரு தோழர் சொன்னார், ஊடகவியலாளர் சொன்னார். அங்க ஒரு பெரிய சவாலா இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல ஒரு கருத்தை உருவாக்கி அந்த கருத்தை வந்து உடனடியா பரப்பிட முடியுது தேர்தல் வியூக வகுப்பாளர்களுக்கு. அது எல்லா மாநிலத்திலையும் வெற்றி பெறுது. ஆனா தமிழ்நாட்டுல அந்த முயற்சி எடுத்தோம்னா அது பெருசா வெற்றி பெறல. ஏன் அப்படின்னா நீ எதை ஒண்ணு போட்டாலும் நீ போட்டு பத்து நிமிடத்துல அதுலேயே கீழே வந்து இது பழைய படம், இது வந்து அந்த ஊர்ல நடந்தது, இது வந்து இந்த ஊர்ல நடந்தது அதனால இது தப்பான படம்னு அதே இதுல கீழே கமெண்ட் பகுதியில வந்து போட்டுறாங்க. அதோட இதை பரப்புற இதே வேலையில இது வந்து இது சரியா இல்லை, அதுக்குள்ள பத்து ஃபேக்ட் செக். அதாவது முதல் கட்டம் இதை பார்க்கிற படிக்கிறவங்களே உடனே போட்டுறாங்க. அடுத்த கட்டம் அந்த ஃபேக்ட் செக் அவங்க வந்து அடுத்து பிரிச்சு பிரிச்சு போட்டுறாங்க. இதனால தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எந்த ஒன்றையும் அவ்வளவு விரைவா திணிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து இங்கே வந்து ஸ்மாக் மீட்டிங்ல பேசும்போது பதிவு பண்ணார், வட வடநாட்டு ஊடகவியலாளர். இப்படி நம்முடைய இந்த எந்த பணி போனாலும் நம்ம அதுக்கான பதிலை எல்லாம் போட்டுக்கொண்டே இருந்தாலும் புதிது புதிதாக எதையாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு இந்த இது மாதிரியான புத்தகங்கள், இந்த புத்தகங்களை ஏறத்தாழ நாங்கள்லாம் பாட புத்தகங்கள் போல் பகுதி பகுதியாக படித்து, ஏன்னா திருப்பி திருப்பி அவன் எடுக்கிற கேள்வி அவனுக்கு எல்லாத்துக்கும் கொஸ்டின் பேப்பர் எழுதி கொடுக்குற குரூப் ஒரே குரூப் தான். அந்த கேள்வித்தாளில் இருந்தா ஏதோ வார்த்தையை மாற்றி ஈற்றி போட்டு திருப்பி திருப்பி அதே கேள்விகள் தான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. எனவே அந்த மாதிரியான பதில் அளிப்பதற்கு இந்த நூல் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நூல், பரப்பப்பட வேண்டிய நூல் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று உரையாற்றவிருக்கின்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும், பார்வையாளராக வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற ஐயா அமைப்பின் நெறியாளர் பெரும்புலவர் ஐயா வெற்றியழகனார் உள்ளிட்ட தோழர்களையும், பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தினுடைய இயக்குனர் அவர்களையும் மற்றும் வந்து சிறப்பித்திருக்கின்ற வடசென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்புச்செல்வன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்று தலைமை உரையாற்றுமாறு பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.